நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் அவசர அறிக்கை, ஏன் இந்த திடீர் முடிவு, அப்படி என்ன முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு தானே கேட்பீங்க. பல முடிவுகள் எடுத்திருக்கிறாரு. எல்லாமே அரசியல் களத்துல பேசுபடு பொருளாக மாறி இருக்குது. அவற்றை தான் விரிவா பார்க்க போறோம். அவசர அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு என்பதை பற்றி முதல்ல பார்த்துடலாமா? அதிமுகவை தொடங்கினது எம்ஜிஆர் அப்படின்னு தொடங்கி அதிமுகவை மக்கள் இயக்கமாக, மாபெரும் இயக்கமாக வளர்த்தெடுத்தது ஜெயலலிதா அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு தாவி, மூன்றாவதாக அதிமுக தொடர் தோல்வியினால மக்களுடைய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஜெயலலிதா இறந்ததிலிருந்து 2021 வரைக்கும் கட்சியும் ஆட்சியும் வழிநடத்துனது யாருங்க? நம்ம ஓபிஎஸ். தொடர் தோல்வி என்றால் தலைமை பதவியில் இருந்து தோல்வியில் இருந்து கழகத்தை மீட்டிருக்க வேண்டியது யாருங்க? ஒருங்கிணைப்பாளராக இருந்த பன்னீர்செல்வம். இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எந்தவித பங்கும் இல்லையா அதிமுக தொடர் தோல்விக்கு அப்படின்னு சொல்லுகின்ற போது, தோல்விக்கு கூட்டு பொறுப்பு தானே. ஆனா அதிமுக தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம், அதனால்தான் அதிமுக மக்கள் நம்பிக்கையை இழந்து வருகிறது என்று சொல்லிட்டு பழிய தூக்கி இன்னொருத்தர் மேல போட்டுட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் நல்லவரா தன்னை முன்னிறுத்திக் கொள்கின்றாரு. இது நியாயமா? 2021க்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல் தோல்விக்கும் எடப்பாடி பழனிசாமி காரணமா இருக்கலாம், அவர் மீது பழி போடலாம். ஆனா 2016லிருந்து 2021 வரைக்கும் 5 ஆண்டு காலம் நடந்த எல்லா தேர்தலையும் தோல்வி அடைந்திருந்தால் அதுக்கு கூட்டு பொறுப்பு நானும் தான் காரணம். இத்தனைக்கும் ரெட்டலை சின்னத்துல கையெழுத்து போறதா இருந்தாலும் சரி, வேட்பாளர் தேர்வா இருந்தாலும் சரி, பிரச்சாரம் பண்ணதா இருந்தாலும் சரி, நானும் சேர்ந்துதான் பண்ணேன், ஆனா இருந்தாலும் தோத்து போட்டோம் அப்படின்னு அறிக்கையில கடந்த கால உண்மைகளை, கசப்பான உண்மைகளை நிகழ்காலத்துக்கு எடுத்து காட்டணும். அதான் ஆளுமைக்கான அழகு. அதிமுக தோல்விக்கு இன்னொருத்தன் காரணம்னு சொல்லி போட்டு என்னுடைய ஆளுமை என்ன தெரியுமா அப்படின்னு பீத்தி கொள்வது பழி போடும் அரசியல். பொதுத்தளத்துல உங்க மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காலி ஆயிடும். நீங்க இப்போதே வந்து நம்பிக்கையற்ற தலைவராக தான் பார்க்கப்படுகின்றார். கட்சிக்கும் விசுவாசம் இல்ல, தலைவருக்கும் விசுவாசம் இல்ல, கொள்கைக்கும் விசுவாசம் இல்ல. நம்முடைய எதிரி இருக்கார் தெரியுமா, அந்த எதிரிக்கு கூட நீங்க விசுவாசம் கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? அறிக்கையில போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதா என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டா பன்னீர்செல்வம் அவர்கள், ஏம்பா அதிமுகவை மீட்டெடுத்துடலாம்பா, கவலைப்படாதப்பா. அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய இந்த இயக்கமானது மக்கள் மன்றம், நீதிமன்றம் எல்லாவற்றிலும் போராடி கொண்டிருக்குது, கவலைப்படாதீங்க, மீட்டுடலாம் அப்படின்னு சொல்றாரு.
அவங்க நடத்துகின்ற குழுவுக்கு வெற்றி கிடைக்குமா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நிலாவை காட்டி சோறு ஊட்டுவார்னு தெரியல அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு. நாளைக்கு அதிமுக மீட்டுடலாம், நாளானிக்கு அதிமுக மீட்டுடலாம், இன்னொரு நாள்ல பாருங்க அதிமுக சட்ட விதிகள் படிதான் வந்து அதிமுக செயல்படும், அன்னைக்கு தொண்டர்களுக்கு எல்லா உரிமையும் நான் வாங்கி தர போறேன் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு கதை கதையா அழுதுட்டு வர்றார். இவர் சொல்ற கதையை வச்சு 1 லட்சம் குழந்தைக்கு சோறு ஊட்டலாம். ஆனா கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து அடையாளம் இல்லாம பன்னீர்செல்வத்துடன் இருந்து அழிஞ்சே போயிட்டாங்க. அடுத்த தேர்தலில் பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க யார்கிட்டயும் போய் வாக்கே கேட்க முடியல. ஏன்னா அதிமுகவுடன் இருந்திருந்தா எதிர்கட்சி அந்தஸ்துல தொகுதிக்கான நிதியை எடுத்து மக்களுக்கு செலவு செஞ்சிருக்கலாம். ஆனா பன்னீர்செல்வத்துடன் இருந்ததுனால அந்த நிதியை எடுத்து போராட்டங்களுக்கும் கட்சி மீட்கின்ற சட்ட போராட்டங்களுக்கு மட்டுமே வந்து செலவு செய்தார்கள் என்னன்னு தெரியல. தொகுதியில பன்னீர்செல்வத்தை பார்க்க முடியல. பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் 3 பேரையும் தொகுதியிலும் பார்க்க முடியல, சட்டமன்றத்திலும் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வேதனையில சுருங்கி போயிருக்கின்றார்கள். பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த எல்லா முடிவும் வந்து கூட இருக்கிறவங்களுக்கு எதிராக இருக்கிறது, பன்னீர்செல்வத்துக்கே எதிராக இருக்கிறது. அதனால பன்னீர்செல்வத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்களா என்று பார்க்கின்ற பொழுது அதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனா கூட இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து பன்னீர்செல்வத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அது கண்கூடா தெரிகிறது. ஆனா அதை மறைக்கணும்னு வச்சுங்களேன், அடுத்த பேராவில ஒரு கப்சா விட்டுருக்கின்றார். என்ன கப்சா தெரியுமா? அதிமுகவை அழிவு பாதைக்கு இட்டு செல்றவங்க யாரு? ஏன் அதிமுக அழிவு பாதைக்கு போது, பொதுமக்கள் மத்தியில இதை கொண்டு செல்லுங்க அப்படின்னு அறிக்கையில சொல்லியிருக்கின்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை பற்றி கழுவி கழுவி ஊத்துங்க அப்படின்னு சொல்றதுதான் அர்த்தம். ஏன்னா இன்றைய நிலைமையில பன்னீர்செல்வத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தான் எதிரி, திமுக கூட கிடையாது. அதனால அதிமுக அழிவு பாதைக்கு போறதும் அதை அழைத்து செல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பற்றி மக்கள் மன்றத்தில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பிரச்சாரங்கள், போஸ்ட் ஓட்டுறது, சமூக வலைதளத்தெல்லாம் பேசுங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார் அவங்க கட்சிக்காரங்களுக்கு. அதுக்கு பிறகு திமுக ஆட்சியில மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பொதுவெளியில பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது முதல்வர் ஸ்டாலின் சொல்ற மாதிரியே தான் இருக்குது. இந்த திமுக ஆட்சியில என்ன அவலங்கள் இருக்கு தெரியுமா? எவ்வளவு சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கு தெரியுமா? மக்களுடைய நம்பிக்கையை திமுக எந்த அளவுக்கு கெடுத்திருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, தேர்தல் வாக்குறுதியாக எவ்வளவு கொடுத்திருக்கு தெரியுமா? திமுக ஆட்சியில எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு தெரியுமா? இது ஒரு ஆட்சியா? இது ஒரு காட்டாட்சி இல்லையா அப்படின்னு திமுகவுக்கு எதிராக ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது, எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கின்ற போது காட்டமாக கருத்தை வச்ச நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்காலத்துல திமுகவுடனும் நம்ம கூட்டணிக்கு போவோம் என்று நினைச்சாரோ என்னவோ தெரியல.
திமுக ஆட்சியில மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து பொது வழியில பேசுங்க அப்படின்னு சுருக்கமா சொல்லிட்டார். நம்ம முதல்வரே வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி உங்களுக்கு என்னமா பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் நாங்க 45 நாள்ல தீர்த்துடுறோம் அப்படின்னு சொல்றார். ஸ்டாலின் சொல்லுகின்ற மொழியும் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லுகின்ற மொழியும் ஒன்னாதான் இருக்குது. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் பாருங்கய்யா, நம்ம முதலமைச்சரை 3 முறை சந்தித்தாரு, நிச்சயமா திமுகவுடன் தான் கூட்டணி வைப்பாருன்னு நினைச்சோம், ஆனா திமுக எதிராகவே களம் இறங்கி அறிக்கை விட்டுட்டாரு, நிச்சயமா திமுக கூட்டணிக்கு பன்னீர்செல்வம் போக மாட்டார் பொழுது, தனி பாதையை தான் தேர்ந்தெடுக்கின்றாரு அப்படின்னு வந்து ஊடகமானது உண்மைக்கு புறம்பா பேசிட்டு இருக்குது. பன்னீர்செல்வம் கிட்ட கட்சி இருக்குதா? அந்த கட்சி பதிவு செய்யப்பட்டிருக்குதா? பன்னீர்செல்வத்துக்கென்று ஒரு தனித்து சின்னம் இருக்குதா? பன்னீர்செல்வம் கட்சியில பல மட்டங்களிலும் பொறுப்பாளர் போட்டிருக்காங்களா? எதுவுமே இல்ல. உரிமை மீட்பு குழு என்று சொல்லிட்டு ஒரு குழு வச்சு நடத்துறாரு. இந்த குழுவை ஏதாவது ஒரு கூட்டணியில சேர்த்துக்கிட்டா அதுவே பெரிய விஷயம். ஆனால் கட்சியும் இல்லாம எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாம பன்னீர்செல்வம் அவர்கள் தனி பாதையில போறாராம். ஏன்னா எடப்பாடியும் விமர்சனம் பண்ணிட்டாராம், திமுகவும் விமர்சனம் பண்ணிட்டாராம், மத்திய அரசாங்கத்தையும் விமர்சனம் பண்ணிட்டாராம். அந்த அறிக்கையில மத்திய அரசாங்கமானது தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்கின்ற எல்லா வேலைகளையும் செயல்பாடுகளையும் துரோகங்களையும் மக்கள் மன்றங்கள்ல பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். சோ திமுகவை விட மத்திய அரசாங்கத்தை தான் அதிகமாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணிக்கு போக போறேன், ஆனா நான் இப்போதைக்கு அதை வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்றதுதான் பன்னீர்செல்வத்துடைய நிலைப்பாடா இருக்குது. இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஊடகத்துல இருக்கிறவங்களே நல்லா தெளிவா சொல்றாங்க, திமுக காரங்களே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தொண்டர்கள் மொத்த பேரும் போயிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நாம ஏன் அதிமுகவை எதிர்த்து திமுக கூட்டணிக்கு போறோம் அப்படின்ற கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் புரிய வைத்து விட்டு அதற்கு பிறகு திமுகவுடன் கூட்டணி என்று முடிவெடுத்தோம்னா நிர்வாகிகளும் கோச்சிக்க மாட்டாங்க, அதிமுக தொண்டர்களும் பன்னீர்செல்வம் எடுத்த முடிவு சரிதான் சொல்லிவிட்டு பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி வருவாங்க. அதனால திமுகவுடன் கூட்டணி என்பதை பற்றி இப்ப நம்ம அறிவிக்க வேண்டாம், போக போக அறிவிக்கலாம் அப்படின்ற ஒரே காரணத்தினால்தான் இப்ப திமுகவையும் வந்து பாத்தீங்கன்னா பட்டும் படாம வலிக்காம விமர்சித்திருக்கின்றார். ஆனா பாஜகவையும் அதிமுகவையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கின்றாரு. சோ மொத்தத்துல பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு போறதில்ல, விமர்சனம் பண்ணிட்டாரு. பாஜக கடுமையா விமர்சனம் பண்ணிட்டாரு, அங்கேயும் போக போறதில்ல. எடப்பாடி பழனிசாமி கட்சி அழிக்கிறார்ன்ற ரேஞ்சுக்கு விமர்சனம் பண்ணிட்டாரு, அங்கேயும் போக போறதில்ல. அப்போ ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது, தமிழக வெற்றி கழகம் அங்க போவாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது தமிழக வெற்றி கழகமானது பன்னீர்செல்வத்தை எப்படி ஏத்துக்குவாங்க? மூத்த அரசியல்வாதி, ஆனால் நிச்சயமாக அங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பொறுத்த வரைக்கும் தவெக இடத்துல பன்னீர்செல்வம் பேசினாலும் எந்தவித ரெஸ்பான்சிபிளும் இல்லைங்க. அதனால அவர் தனி பாதையில் போக ஆசைப்படுகின்றார். தனி பாதைனா என்னடா பாதை அப்படின்னு பார்த்தா பன்னீர்செல்வத்தின் தலைமையில ஒரு மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்கிறது. அவர் தான் அரசியல் களத்துல நீண்ட நாள் இருந்தவர் இல்லையாப்பா. அதனால அதிமுகவுடைய செல்வாக்கை வச்சு அவர் தலைமையிலே ஒரு கூட்டணி போடுவார் பாருங்க, தனி பாதை தான் அப்படின்னு புருடா விட்டுட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையை முழுவதும் படிச்சு பார்த்தா திமுகவுடன் போவார் போல இருக்குது அவர் கூட்டணியில, நல்லா தெரியுது. அது மட்டும் கிடையாது, அறிக்கையில கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு, கூட்டணி குறித்து யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொன்னவர் எப்பதான் கூட்டணிக்கான முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்றாருன்னா, நம்ம தலைமை கழக நிர்வாகிகள் இருக்கிறாங்க, மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறாங்க, அவங்க உட்பட காலம் நேரம் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கூட்டணி முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிக்கையை முடிச்சிருக்கிறாருங்க. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் யாருடன் கூட்டணி என்பதை முடிவெடுத்துட்டாரு. ஆனா இப்போது சொன்னோம்னு வச்சீங்களேன் அது சரியா இருக்காது. ஏன்னா சுயநலத்துக்காக திமுகவிடம் போய் சரணடைந்துட்டார் பாருங்க. எடப்பாடி பழனிசாமி துரோகியா இருக்கலாம், ஆனா தன் தலைமையில கூட ஒரு கூட்டணி போட்டிருக்கலாம். இல்ல தவெக கூட போய் கூட எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவு வாக்குகளை பிரிச்சிருக்கலாம், அதன் மூலமா எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிச்சிருக்கலாம். ஆனால் தன்னை நம்பி வந்திருக்கிறவங்களும் தானும் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஜெயலலிதா கொள்கையை அப்படியே சமரசம் செய்து கொண்டு திமுக இடத்துல போய் சரணடைஞ்சிட்டார் பாத்தீங்களா. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொன்னாரு, திமுகவுடைய கள்ள உறவுல தான் இருக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம். 2021 தேர்தலில் தோத்ததா இருந்தாலும் சரி, அதற்கு முன்பெல்லாம் நடந்த தேர்தலில் தோத்ததா இருந்தாலும் சரி, எல்லாமே பன்னீர்செல்வத்தினுடைய உள்ளடி வேலை தான். இவர் திமுகவுடன் கைகோர்த்ததுனால தான் அதிமுக அடி வாங்கிச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசி வரா தெரியுமா? அந்த கருத்து வலுப்பெற்றுவிடும். இப்போதே எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இருட்டு அறையில் இருந்த திமுக பன்னீர்செல்வத்தினுடைய உறவு இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்னடா இது, நம்ம பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம், இப்ப கொஞ்சம் அமைதியா இருப்போம், எந்த ஒரு கருத்துக்கும் இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு எந்த விதமான காலதாமதமும் செய்யாம நேரா போய் முதலமைச்சரை 3 முறை சந்திக்கிறாருன்னா அவர் திமுக கூட்டணிக்கு தான் போக போறேன் என்ற முடிவை எடுத்துட்டாரு. அதனால தான் பாஜக என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அதிமுக தொண்டர்கள் நம்ம பற்றி என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதிமுக தொண்டர்களும் ஜெயலலிதாவுடைய தொண்டர்களும் நம்ம பின்னாடி வரலனா கூட பரவாயில்ல, அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமி அழிக்கணும்னா அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே சக்தி திமுக தான். அங்க போய் சரணடைவதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிருக்கிறாரு. ஆனா கூட்டணி தொடர்பாக யாரும் பேசாதீங்கோ அப்படின்னு ஒரு அறிக்கை. இந்த மாதிரியான பம்மாத்து காட்டுகின்ற திடீர் முடிவை பற்றியெல்லாம் தமிழக மக்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. அதுலயும் திமுக ஆதரவாளர்களே வந்து பன்னீர்செல்வம் எங்க பக்கம் தான் வர போறாரு, அதிமுக தொண்டர்களை கொஞ்சம் கொஞ்சமா கூட்டின்னு வந்துருவாருங்க, பொறுத்து வந்து பாருங்களேன், அதிமுகவில் ஒரு பெரிய தலையே வரப்போகுது, அவரு 5000 பேரை தன்னுடன் அழைச்சு கொண்டு வந்து திமுகவில் இணைய போறாரு, அது ஒரு மாநாடு மாதிரி இருக்கும் பாருங்களேன் அப்படின்னு ஊடகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கலர் கலரா பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அது அதிமுகவையே புரட்டி போடுமா? திமுக கழகத்துல போய் அதிமுக பெரும்புள்ளி இணைகின்ற நிகழ்வு அப்படியாப்பட்டவர் யாருன்னு நமக்கு தெரியவே இல்லை. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.